ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஸோ நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா இது தெளித்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும். அப்போ தெளித்ததுலேருந்து ஒரு சொட்டு மழை இல்லை. நேற்று நைட்டு பார்த்திங்க அப்படின்னா சும்மா வேட்டி நனையிற மாதிரி நனைஞ்சிருக்கு. இது பாருங்கள் எத்தனை இலை வந்துருச்சு. இது வந்து தட்டைப்பயிறு, இது வந்து மொச்சப்பயிறு, சோளமும் செஞ்சோளமும் வச்சுருக்கோம். நமக்கு தெரியும், நீங்கள் இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க. இது பாருங்களேன், ஒரு சில சோளம்லாம் காஞ்சே போச்சு, ஈரம் பத்தாமல் மேலாப்பில் விழுந்ததெல்லாம். எந்த அளவுக்கு ஈரம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு இன்ச்சு நனைஞ்சிருக்கு. போதும், இது வேர் நனையிற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இப்படி பெஞ்சாலுமே போதும். ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை இப்படி இது மாதிரி வேர் நனையிற மாதிரி பெஞ்சாலே நமக்கு ஓரளவுக்கு இதை காப்பாற்றிடலாம். தெரியும்னு நினைக்கிறேன்.